Hi hello my families, welcome to my channel. இப்போ தான் என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் ஹார்ட்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ஆலில் போடுங்க. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நேற்று நைட் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு 10 o'clock, ஓகேங்களா? என்ன அனௌன்ஸ்மெண்ட்னா, நம்ம ரொம்ப நாள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த அமௌண்ட் இன்க்ரீஸ், டாஸ்க் அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிடுச்சி. அதை பற்றின அப்டேட் தான், ஓகேங்களா? ஹாப்பியாக இருக்குது, எல்லோரும் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு மூமெண்ட்டுக்காக தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம், ஓகேங்களா? அமௌண்ட்டை எப்போ இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, அப்புறம் வந்து விட்ரவல் அமௌண்ட் எப்போ போட்டு முடிப்பாங்க, ரீஃபண்ட் அமௌண்ட் எப்போ போடுவாங்க அப்படின்னு மோஸ்ட்லி எனக்கு வர கமெண்ட்ஸ் பார்த்தீங்களா இதுதான், ஓகேங்களா? அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வந்துருச்சு. யாருக்கெல்லாம் வந்து அமௌண்ட்டு வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்கன்னா, digital influencer or content writer, ஓகேங்களா? டிஜிட்டல் இன்ஃப்ளூயனருக்கும் கண்டென்ட் ரைட்டருக்கும் ஒரே பேஅவுட் மெத்தட் தான். 875 ரூபா வந்து சேல்ஸ் டீமில் இருக்கிற மெம்பர்ஸ்க்கு, ப்ரொமோஷன் டீமில் இருக்கிற மெம்பருக்கு 250, ஓகேங்களா? அதர்ஸ்க்கு வந்து 10 ருபீஸ், ஓகேங்களா? ரேட்டிங் வந்து டிஜிட்டல் இன்ஃப்ளூயனருக்கு 875 ரூபா, கீவேர்ட்ஸ் வந்து கண்டென்ட் ரைட்டருக்கு 875 ரூபா, ஓகேங்களா? நீங்கள் டாஸ்க் பண்ணும்போது சப்மிட் பண்ணும்போது தான் உங்களுக்கு டிஜிட்டல் இன்ஃப்ளூயனருக்கு இவ்வளோ அமௌண்ட்டுன்னு அங்கே ஷோ ஆகுது. இன்னும் பேஅவுட் மெத்தடில் சேஞ்ச் ஆகலை, ஓகேங்களா? என்னோடய ஐடி நான் லாகின் பண்ணி பார்க்கும்போது பழைய பேஅவுட் மெத்தட் தான் இருக்குது. ஆனால் கண்டென்ட் ரைட்டில் பார்க்கும்போது பேஅவுட் மெத்தட் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. எனக்கு மட்டும்தான் தெரியல, இல்லை எல்லா மெம்பர்ஸுக்கும் அப்படி தான் என்னன்னு தெரியல, ஓகேங்களா? அதனால தான் இப்போ வீடியோ போடுறதுக்கு கூட லேட் ஆயிடுச்சு. மார்னிங்லேருந்து ட்ரை பண்ணுறேன், பட் எனக்கு அந்த பேஅவுட் மெத்தட் வந்து சேஞ்ச் ஆகலை. ஆனால் டாஸ்க் பண்ணி சப்மிட் பண்ணும்போது 875 ரூபா வந்து ஆட் ஆகும் அப்படின்னு சொல்லி அதில் மெசேஜ் வந்தது, ஓகேங்களா? இப்போ நான் கண்டென்ட் ரைட்டருக்கு வந்து அந்த கீவேர்ட்ஸ் 5 கீவேர்ட்ஸ்க்கு எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இப்போ ஷோ பண்ணுறேன், பாருங்கள். இதான் வந்து கண்டென்ட் ரைட்டருக்கு இருக்கிற பேஅவுட் மெத்தட். இதே மெத்தட் தான் வந்து டிஜிட்டல் இன்ஃப்ளூயனர் இருக்கும். அங்கே வந்து ரேட்டிங்னு இருக்கும், இங்கே கீவேர்ட்ஸ்ன்னு இருக்குது. இதான் டிஃப்ரெண்ட், ஓகேங்களா? பாருங்கள், கீவேர்ட்ஸ் 1க்கு வந்து 2 ருபீஸ், அதர்ஸ்க்கு வந்து 1 ருபீஸ், கீவேர்ட்ஸ் 2க்கு வந்து 350, ப்ரொமோஷன் டீமுக்கு 100 ருபீஸ், அதர்ஸ்க்கு 7 ருபீஸ், கீவேர்ட்ஸ் 3யில் வந்து 525, ப்ரொமோஷனுக்கு வந்து 150, அதர்ஸ்க்கு வந்து 80, ஃபோர்த்து கீவேர்ட்ஸில் 700, ப்ரொமோஷன் டீமில் 200, அதர்ஸ்க்கு வந்து 90 ருபீஸ், 9 ருபீஸ்.
ஃபிஃப்த்து கீவேர்ட்ஸ் வந்து 875 சேல்ஸ் டீம், ப்ரொமோஷன் டீமில் 250, அதர்ஸில் வந்து 10 ருபீஸ், ஓகேங்களா? இதுதான் வந்து payout method, content payout method and digital influencer payout method, ஓகேங்களா? மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கருக்கு வந்து வெனஸ்டே அண்டு ஃப்ரைடே வந்து அவங்களோட அந்த பேஅவுட் மெத்தட் வந்து சேஞ்ச் ஆகும், ஓகேங்களா? அவங்களுக்கு எவ்வளோ பேஅவுட் மெத்தட்னா 500 ருபீஸ், ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து மந்த்து 2000 ருபீஸ் வந்து ட்ரைனிங் பீரியடில் சொல்லியிருந்தாங்க. கண்டென்ட் ரைட்டருக்கு வந்து 3500 சொல்லியிருந்தாங்க, ஓகேங்களா? அதனால் அவங்களுக்கு 500 ருபீஸ் வந்து ஆட் ஆகும். இன்ஃப்ளூயனர் அண்ட் கண்டென்ட் ரைட்டருக்கு 3500 வந்து ஆட் ஆகும், ஓகேங்களா? இதுதான் வந்து பேஅவுட் மெத்தட். மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கருக்கு இன்னும் ஒரு 3 டேஸ் கழித்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒர்க்கிங் அமௌண்ட் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும், ஓகேங்களா? நான் சொல்ல போகிற நியூஸை கேட்டு நீங்கள் எல்லாமே ஹாப்பி ஆவீங்கன்னு எனக்கு தெரியும், ஓகேங்களா? என்னென்னா சேல்ஸ் டீமில் இருக்கிற மெம்பர்ஸ், ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி விட்ரவல் கிரெடிட் ஆன மெம்பர்ஸ்க்கு இந்த லக்கி கிடையாது. ஆனால் இப்போ அமௌண்ட் வராத இருக்கிற மெம்பர்ஸ்க்கு வந்து 1 ருபி கூட வந்து டிடெக்ஷன் கிடையாது, ஓகேங்களா? அந்த 20% டிடெக்ஷன் வந்து கிடையாது. எல்லாத்துக்கும் வந்து ஃபுல் அமௌண்ட் அப்படியே கிரெடிட் ஆக போகுது, ஓகேங்களா? விட்ரோல் ரிக்வெஸ்ட் கொடுத்த மெம்பர்ஸ்க்கு, ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ட்ரைனிங் பீரியட் வந்து 2 month or 3 month ஆகும், ஓகேங்களா? மேக்ஸிமம் 2 month, minimum 3 month, ஓகேங்களா? இந்த 2 month 3 மந்த்துக்கு வந்து ஒரு ரூபா கூட டிடெக்ஷன் அவங்க பண்ண போகிறது கிடையாது, ஓகேங்களா? ஃபுல் அமௌண்ட்டும் அப்படியே கிரெடிட் ஆக போகுது. டிஜிட்டல் இன்ஃப்ளூயனர் ஆர் கண்டென்ட் ரைட்டருக்கு 3500, மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கருக்கு 2000. இந்த அமௌண்ட் வந்து டிடெக்ஷன் ஆகாது. அதே மாதிரி விட்ரபிள் கொடுத்துருக்க மெம்பர்ஸ், இப்போது இருக்கிற மெம்பர்ஸ் இன்னும் யாருக்கெல்லாம் அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகாமல் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் டிடெக்ஷனே கிடையாது. அந்த 20% டிடெக்ஷன் கிடையாது. ஃபுல் அமௌண்ட் அப்படியே வந்து கிரெடிட் ஆகும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ப்ரொமோஷன் டீமில் இருக்கிற மெம்பர்ஸ்க்கு வந்து 7,000க்கு மேலே ப்ரொமோஷன் டீமில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 7,000 மேலே ஒரு 8,000 9,000 வச்சுக்கோங்க. இப்போ 9,000 வச்சுக்கோங்க. அந்த 1000இல் ஒரு 20% வந்து டிடெக்ஷன் பண்ணுவாங்க. அந்த டிடெக்ஷன் பண்ண அமௌண்ட் என்ன பண்ணும், பேமோட் வேலட் அப்படின்னு ஒரு வேலட் இருக்கும். அந்த வேலட்டுக்கு வந்து அந்த 20% ஆட் ஆகிடும். அந்த 20%இல் வந்து நீங்கள் வந்து அந்த Star Health insurance and AD codes and Paymote ஆப்பில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த 3 ஆப்ஷனில் உங்களுக்கு எது விருப்பமாக இருக்கோ அதை நீங்கள் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இது வந்து 7,000க்கு அபோவ் இருக்கிற மெம்பர்ஸ்க்கு, ப்ரமோஷன் டீமில் 7,000க்கு அபோவ் இருக்கிற மெம்பர்ஸ்க்கு தான் இந்த டிடக்ஷன் வந்து பிடிக்கப்படும். 7000க்குள்ளே இருக்கிற மெம்பர்ஸ்க்கு யாருக்குமே அமௌண்ட் பிடிக்கப்படாது. அவங்களோட ஃபுல் அமௌண்ட்டும் அப்படியே வந்து அவங்களுக்கு கிரெடிட் ஆகப்படும்.
நெக்ஸ்ட்டு வந்து சேல்ஸ் டீமில் இருக்கிற மெம்பர்ஸ்க்கு இந்த டிடக்ஷன் வந்து கிடையாது. அவங்க வந்து பேமோட் ஆப்லேயும் அவங்க பர்ச்சேஸ் பண்ண தேவையில்லை, ஓகேங்களா? அவங்களுக்கும் ஃபுல் அமௌண்ட் தான் வந்து கிரெடிட் ஆகும். இவங்களுக்கெல்லாம் எந்த டிடக்ஷனும் கிடையாது. இதுக்கு முன்னாடி சொன்ன எல்லா இன்ஜெக்ஷனுமே வந்து ப்ரொமோஷன் டீமுக்கு மட்டும்தான். ஆர் வந்து ப்ரொமோஷன் டீம் வந்து சஸ்பெண்ட் பண்ண போகிறீங்களா அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருந்தது. ஆனால் ப்ரொமோஷன் டீம் வந்து சஸ்பெண்ட் பண்ண போகிறது கிடையாது, ஓகேங்களா? டெமோ டாஸ்க்குக்காக வந்து ப்ரொமோஷன் டீமை வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. இந்த ட்ரைனிங் பீரியடில் வந்து கண்டிப்பாக சஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க, ஓகேங்களா? அதே மாதிரி நியூ ஜாயினிங் வந்து இருக்கான்னு கேட்டிங்க. நியூ ஜாயினிங் வந்து இருக்குது, ஓகேங்களா? அதுக்கு அனௌன்ஸ்மெண்ட்ஸ் விடுவாங்க. அதுக்கு என்ன ரீசன்னா, அதில் வந்து ப்ரொமோஷன் டீமில் ஒர்க் பண்ணலாமா, நியூ ஜாயினர்ஸ் வந்து ப்ரொமோஷன் டீமில் ஒர்க் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்களா? ப்ரொமோஷன் டீமில் நியூ ஜாயினிங் வந்து ஒர்க் பண்ண முடியாது. அவங்க ஜாயின் பண்ணி ஒரு டெமோ டாஸ்க் வந்து 10 டேஸ் வந்து ஒர்க் பண்ணணும். 10 டேஸ் வந்து ஒர்க் பண்ணதுக்கப்புறம் Star Health insurance and Edicodes and வந்து பேமோட் ஆப்பில் ஏதாவது ஒன்றில் பர்ச்சேஸ் பண்ணி அவங்க சேல்ஸ் டீமுக்குள்ளே வந்து உள்ளே வந்துடலாம்.
அதே மாதிரி ஆல்ரெடி நாங்கள் வந்து பேமோட் ஆப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டோம், எங்களுக்கும் வந்து டிடக்ஷன் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டிடக்ஷன் ஆகாது, நீங்கள் ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணதுனால, ஓகேங்களா? நீங்கள் திரும்பி பர்ச்சேஸும் பண்ண தேவையில்லை. நெக்ஸ்ட்டு வந்து ரீஃபண்டு, ஓகேங்களா? ரீஃபண்ட் அப்ளை பண்ண மெம்பர்ஸ்க்கு எப்போ ரீஃபண்ட் வரும் அப்படின்னா இந்த மந்தில் இருந்து ப்ராசஸ் நடக்க போகுது, ஓகேங்களா? 1 லேக் மெம்பர்ஸ்க்கு வந்து 5 டேஸ்லேயே வந்து அக்ரிமெண்ட் ஃபார்ம் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? அதே மாதிரி ரீஃபண்ட் அமௌண்ட் போடுறதும் வந்து 5 டேஸ்க்குள்ளே போட முடியாது. அது வந்து ஒரு 10 டேஸ் 15 டேஸ் ஆகும், ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட முடியும் அப்படின்னு சார் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அதனால் வெயிட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் வந்து இப்போ ஒர்க்கிங் வேலட் அமௌண்ட் க்ரெடிட் ஆகணும், ஆல்ரெடி வந்து இமெயிலில் ரிக்வெஸ்ட் கொடுத்து ரீஃபண்ட் வாங்கின மெம்பர்ஸ் அண்டு 13 பாயிண்ட் ரிஜெக்டடில் ரீஃபண்ட் வாங்கின மெம்பர்ஸ்க்கு வந்து இப்போ அவங்களோட ஒர்க்கிங் வேலட் அமௌண்ட் வந்து க்ரெடிட் ஆக ஆரம்பிக்கும் இந்த வீக் எண்டில் இருந்து, ஓகேங்களா?
ஓகே, இப்போ ரீஃபண்ட் அமௌண்ட் எனக்கு கிரெடிட் ஆகிடுச்சுன்னா நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, உங்களோட அந்த போர்ட்டல்லையே பேமெண்ட் ப்ரூஃப் அப்லோட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் ஷோ ஆகும். ஓகேங்களா? உங்களுக்கு அமௌண்ட்டு கிரெடிட் ஆனதுக்கப்புறம் உங்களோட போர்ட்டலில் அந்த ஆப்ஷன் வந்து ஷோ ஆகும். அந்த ஆப்ஷன் ஷோ ஆச்சுனாவே உங்களுக்கு அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகிடுச்சின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் பேங்க் சைடில் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி அந்த பேமெண்ட் ப்ரூஃபை வந்து அதில் அட்டாச் பண்ணிங்களா, அதுக்கப்புறம் ஒர்க்கிங் வேலட் அமௌண்ட்டும் உங்களுக்கு கிரெடிட் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ நான் ரீஃபண்ட் பற்றின அப்டேட் நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி எல்லாருக்கும் இருந்த கொஸ்டின், முக்கியமான கொஸ்டின் எல்லாத்துக்குமே நான் இதில் ஆன்சர் பண்ணியிருக்கேன். வெரி வெரி இம்பார்ட்டண்டான ஒரு வீடியோ. ஓகேங்களா?
என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ஆலில் போடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து வேறு ஏதாவது நீங்கள் கொஸ்டின் கேட்கணுன்னு நினச்சா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வீடியோவில் மீட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் எப்படி பண்ணுறதுன்னு நான் அப்லோட் பண்ணுவேன். அந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you வாட்சிங். See you, bye.